Madras Review பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் அரசியல் செயற்பாட்டாளர் திருமிகு Mathur sathya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா என்ன? ஏன்னா இப்போ பீகார் எலெக்ஷனில் அதை மையப்படுத்தி ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர்களே அவங்க இதுக்கு முன்பாக ஓட்டே அளித்திருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்களுடைய பேரண்ட்டோட certificates, birth certificate, place of birth எல்லாம் கொடுங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் திமுக உட்பட காங்கிரஸ் உட்பட 8 கட்சிகள் இணைந்து இது பெட்டிஷனும் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய பின்னணி என்னது, நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இது அதான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏகப்பட்ட ஏலியன் எலமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது வந்து இந்த நாட்டுக்கு இல்லை இந்த பீகாரில் வசிக்கக்கூடாதவங்க வந்து நிறைய பேர் வாக்கு செலுத்துவதற்கான அபாயம் இருக்கிறது, அவர்களை களை எடுக்க வேண்டும் வாக்காளர் பட்டியலிருந்துன்னு ஒரு விளக்கத்தை சொல்கிறாங்க. இதோடு அவங்க நிறுத்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க எந்த எவிடன்ஸும் தர தேவையில்ல அப்படிங்கிற ஒரு சொகுசான சமூக யதார்த்தத்தில் அவங்க வாழ்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நாங்கள் இந்த விளக்கமாக தர தேவையில்ல தம்பி, எங்களுக்காக தான் 11 வருஷமாக வந்து பிஜேபி வந்து அந்த விளக்கத்தை சமூகத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட விளக்கமாக, இப்போ மணிப்பூராக இருந்தால் மியான்மர்லேருந்து வந்திருக்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலாக இருந்தால் பங்களாதேஷ்காரங்க இருக்காங்க, தமிழ்நாடுனா வந்து இலங்கையிலேருந்து வந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு, பஞ்சாப்னா காலிஸ்தானி, காஷ்மீர்னா பாகிஸ்தானி அப்படின்னு எல்லா விதமான இந்த விளக்கங்களையும், அதாவது ஒருத்தரை எதிர்நிலையில் தி அதரிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் மூலமாக தன்னோட சக இஸ்லாமியர்களையே, தலித்து மக்களையே, உழைக்கும் மக்களையே இப்படி பார்க்குற ஒரு ப்ராசஸில் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அதோட நடைமுறை, அதான் இது வந்து எலெக்ஷனோட பார்க்காம இது ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் மெக்கானிசமாக பார்க்கணும். இந்த அரசியலாம் போகிறதுக்கு முன்னாடி மக்களுக்கான ஒரு பெரிய சிக்கலை என்ன அப்படின்னு கேட்டால், ஏன் இவ்வளோ அவசரம்? முதல்ல அவசரங்கிறது ரெண்டு விதமானது. ஒன்று, எலெக்ஷன் வந்து ஒரு 4 மாதத்தில் வரப்போகுது, அக்டோபர் நவம்பரில் எலெக்ஷன் இருக்க போகுது. எலெக்ஷனுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு அவசரம். இன்னொரு அவசரமும் தொடர்ந்து டிமானிட்டைசேஷன் ஆகட்டும், எல்லா அறிவிப்புகளுமே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இப்போதுலேருந்து நடைமுறை அப்படின்னு சொல்கிற ஒரு ஷாக் டாக்டரின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாக் டாக்டரின்றது வந்து வெஸ்ட்டில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு சொல்லாடல். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சிஏஓ ஒரு எஃபிஐஓ உங்களை கைது பண்ணால் ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வரைக்கும் நிதானமாக வச்சுருக்க மாட்டாங்க. உங்கள் மேலே கத்திக்கிட்டு உங்களை அங்கேயும் இங்கேயும் அலக்கழிச்சிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் அந்த ஒரு பதற்ற நிலையிலே இருந்தால் மட்டும்தான் அவங்க சொல்கிறது எதையும் நம்புவீங்க, அவங்க கேட்குற எதையும் நீங்கள் தருவீங்க அப்படின்றது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஷாக் டாக்டரில் வந்து மக்களை வைப்பதற்காகவே 24ஆம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்து 25ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய அபத்தம். நீங்கள் அரசியல், சோஷியல் இன்ஜினியரிங், காஸ்ட் பாலிடிக்ஸு, மத வெறுப்பு இதெல்லாம் தாண்டி ஒரு 8.5 கோடி வாக்காளர்களை நீங்கள் வந்து 30 நாளில் வந்து சலடை போட்டு சலிக்க போகிறீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அதான் நான் மற்ற இதில் சொல்கிற உண்மை மாதிரி அருணாச்சல படத்தில் 30 நாளில் 30 கோடி செலவு பண்ணுங்கிற மாதிரி நீங்கள் 30 நாளைக்கு 8.5 கோடி மக்களை கணக்கு போட்டிங்கன்னா எத்தனை லட்சம் மக்களை வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து சலடை போட்டு சலிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இமாலய சாதனையாக இருக்கும். அது மக்களுக்கு இமாலய சோதனை தான் அது. அது வந்து
இவங்களுக்கான இந்த ப்ராசஸ்க்கே இந்த ரிவிஷனுக்கான எக்யூப்டா ஸ்கில்டா ப்ராக்டிசஸோ இல்லை ஈஸியில் அவ்வளோ மேன் பவர் இருக்கா? இதெல்லாம் கேள்விகள்லாம் வருது இல்லை?
ஆமாம், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 80,000 பேர் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கு இது தேவை, 3 நாளில் ட்ரெயின் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன அப்படின்னா 3 நாளில் வந்து 80,000 பேரை ஒரு சேரில் உட்காந்து எந்திரிக்க கூட சொல்ல முடியாது, ஃபிசிக்கலி not possible. Plus வந்து 3 நாளில் 80,000 பேத்துக்கு நீங்கள் ஒரு பொட்டலம் அடிக்கவோ லெமன் ஜூஸ் போட கூட சொல்லித்தர முடியாது. லீவலோன்னு அந்த 11 டாக்குமெண்ட்டை ஆய்வு பண்ணுறது, அதை சரி பார்க்குறது, அதுக்கப்புறம் திருத்தம் செய்கிறது, அவங்கள்ட்ட விசாரணை நடத்துறது, இதெல்லாம் வந்து ட்ரெயின் பண்ணுறது சாத்தியமே கிடையாது. 3 நாள் இது சாத்தியப்பட்டிருந்தா நீங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட் PWD வரைக்கும் 3 நாள் 3 நாள் ட்ரைனிங் கொடுத்து 2 வாரத்தில் இந்தியாவை வல்லரசு நாடாக்கிடலாம்.
அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக
அவ்வளோ எஃபிஷியண்ட்டாலாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்குன்னா, இந்த 2024 தேர்தல் முடிச்சதுக்கப்புறம் ஒரு RTI petition போட்டாங்க. நம்ம கூட உங்கள் சேனல்லே பேசியிருக்கோம் முன்னாடி. RTI petition என்ன கேட்டுச்சு அப்படின்னா, ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸோட டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு RTI petition கேட்டபோது ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதில்லன்னு சொல்லிச்சு. அதாவது எலெக்ஷன் கமிஷன் யாருன்னே தெரியாதுப்பா, வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான எஃபிஷியன்சியில் இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் 80,000 பேரை 3 நாள் ட்ரெயின் பண்ணி வச்சுன்னு சொல்கிறாங்க.
எலெக்ஷன் கமிஷன்
இது வந்து இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது அப்படிங்கிற ஒரு அனாலஜியில் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி பீகார் தான் அவுட் ஆஃப் ஸ்டேட் மைக்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கிற மாநிலம் இந்தியாவிலே. அது பஞ்சாபில் விவசாய தொழிலாளர்கள்லேருந்து, பாம்பேயில் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லேருந்து, சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் வரைக்கும் எல்லாம் பெருவாரியாக பார்த்தீங்கன்னா பீகார் தான்.
ரைட்ஸாக இருக்கும்.
நான் இப்போ ரீசெண்டாக ராமநாதபுரம் போயிருந்தபோது பார்த்தீங்கன்னா அங்கே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பீகார் தொழிலாளர்கள், லேபர்ஸாக இருக்காங்க, தொழிலாளர்களாக இருக்காங்க.
விவசாய லேபர்ஸாக
அப்போ இவங்கெல்லாம் எப்படி 30 நாளைக்குள்ளே இந்த ப்ராசஸ்க்குள்ளே வருவாங்க? அவங்க வந்து, ஏன்னா இவங்க ரொம்ப எளிமையாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் டிஜிட்டல் இந்தியாவில் வந்து ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அதை திருப்பி அப்லோட் பண்ணிட்டா போதும். இந்த ப்ராசஸை முதல்ல மோடி அவர்கள் செய்ய முடியுமானா அவருக்கே தெரியாது. அது ஏன்னா நீங்கள் அம்பை ஒரு சாதாரணமாக கட்டையில் அம்பு கொடுத்தாலே திருப்பி பிடிக்கிற நீங்கள் ஒரு தொழிலாளர், அதுவும் படிப்பறிவு ரொம்ப கம்மியாக வழங்கப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட நிலையிலே வைத்திருந்த ஒரு தொழிலாளர். ஏன்னா அவர் வந்து அங்கே இருந்தால் பிழைக்கவே முடியாதுன்னு அவர் வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து இவ்வளோ பெரிய ப்ராசஸை ஆன்லைனில் பண்ணுவார். அந்த ஆன்லைனில் 11 டாக்குமெண்ட்டில் எதாவது வந்து இந்த அப்ளிகேஷனோட சேர்ந்து பிடிஎஃபாக இணைச்சி அனுப்பணுமா? இப்போ இந்த டாக்குமெண்ட்லாம் என்ன இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? அவர் திருப்பி வேலையை விட்டுட்டு அங்கே வந்தாகணுன்றதை தாண்டி அங்கே வந்தாலும் அது கிடைக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குமாங்கிறது, நீங்கள் ஒரு ஐடி ரிட்டர்ன்ஸ் ஐடி எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்கிறது உலகத்துக்கு தெரியும்.
ஆமாம், IRCTC எப்படி மெயின்டைன் ஆகுது நம்மளுக்கு தெரியும். அதில் வந்து அந்த 11 டாக்குமெண்ட்டில் வேடிக்கை என்னென்னா, ஆதாரம் கிடையாது, ஓட்டர் கார்டும் கிடையாது. ஓட்டர் கார்டுங்கிறது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குறது தான். ஏன் நீ கொடுக்குற ரசீது செல்லாது நீயே சொல்கிற அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, ஆதாருக்காக 2015 முதல் 19 வரை மக்களை எந்த அளவுக்கு அலக்களிச்சிங்க, பாடா படுத்துனீங்க, நீதிமன்றமும் வேடிக்கை பார்த்துச்சு அதை 5 வருஷம். நீங்கள் வந்து அந்த ஆதாரம் உள்ளே கொண்டு வரதுக்கு மணி பில்லா வேற கொண்டு வந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை, லோக்சபாவில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் நல திட்டங்களுக்கு வந்து ஆதார் வைத்திருப்பது ஒரு முக்கிய கிரைட்டீரியா அப்படின்னு ஒரு சாக்கை சொல்லி அதை மணி பில்லாக்குனீங்க.
மெஜாரிட்டி இல்லைன்னு
பல பேர் பயோமெட்ரிக் ஒழுங்காக வேலை செய்யாதனால ராஜஸ்தான்லேயும் உத்தரப்பிரதேஷ்லையும் அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் ரொம்ப சாதாரணமாக ரேஷன் கடையில் அரிசி பருப்பு வாங்குறது கூட பெரிய பாதிப்புகளாக்கி அது வந்து பேங்க்கு போனாலும் சரி, புக் my ஷோவில் நீங்கள் தேட்டருக்கு டிக்கெட் புக் பண்ணாலும் சரி, KYC update பண்ணணுன்ற அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் பாடாப்படுத்திட்டு இன்றைக்கி ஆதார் கார்டு தேவையில்லை. 11 டாக்குமெண்ட்டில் என்ன கேட்குறீங்கன்னா முதன்மையாக ப்ளஸ் பிளேஸ் ஆஃப் பர்த்தையும் டேட் ஆஃப் பர்த்தும் ஒன்றா இருக்கிறது என்ன பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறீங்க. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக ஒரு கிரைட்டீரியா அப்படின்னு கேட்டால் அதுவும் 3 கிரைட்டீரியா. 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு, 1987லேருந்து 2004 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு அவங்க பர்த் சர்டிஃபிகேட்டு ஒரு பேரண்டோட பர்த் சர்டிஃபிகேட்டு, 2004க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு 2 பேரண்டோட பர்த் சர்டிஃபிகேட் அவங்க பர்த் சர்டிஃபிகேட். முதல்ல இது இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது. ஏன்னா இங்கே நீங்கள் பிறந்தாலே நீங்கள் ஒரு இந்த நாட்டோட குடிமக்கள் தான், by birth தான், citizenship not by parents birth.
Citizenship by birth,
So அப்படி இருக்கும்போது அம்மா அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கை. அதையும் தாண்டி சரி ஜனநாயகத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நீங்கள் மறந்து போய் வரலாறு நூறில் தான் இனிமேல் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ப்ராசஸாக 2004க்கு முன்னாடி பிறந்தவர்களுக்கு எத்தனை சதவீதம் பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்குன்னு 2004 இதே special investigation
special intensive revision,
intensive revision பண்ணும்போது டேட்டா எடுத்திருக்காங்க. NFHS டேட்டாவும் இருக்குது. 2004க்கு முன்னாடி பிறந்தவர்கள் பர்த் சர்டிஃபிகேட் வைத்திருக்கும் அளவு 2.8%. 3% பேர்கிட்ட கூட பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா அங்கே மருத்துவ கட்டமைப்பு கிடையாது, அங்கே சுகாதார கட்டமைப்பு கிடையாது, டெலிவரியே கிடையாது, எல்லாமே வீட்டில் தான் குழந்தை பிறறாங்க.
இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு டெலிவரியே இருக்காங்கிறது கேள்வி.
ரெஜிஸ்டர் பண்ணுறது கிடையாது. வீட்டில் குழந்தை பிறந்தா கூட இப்போ கூட இங்கே கூட சில கிராமங்களில் வீட்டில் குழந்தை பெற்றுக்கலாம், ஆனால் போய் சொல்லுவாங்க, அங்கே ஆரம்ப சுகாதார குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலில் சொல்லுவாங்க.
பிறந்த
அந்த ப்ராசஸே இல்லாமல் இருந்திருக்குது. 2007 ஏன் சொல்கிறேன்னா இப்போ அவங்களுக்கு 18 வயசு ஆகுது அந்த குழந்தைங்களுக்கு, பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகளுக்கு
அவங்களே கூட 20% தாண்டல பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிறாங்க. இந்த பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன்லையும் கூட இப்போ வந்து ஒரு 70% வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு புஷ் பண்ணுறதாக சொல்கிறாங்க. புஷ் பண்ணுறதாக நடந்திருக்கான்னு தெரியாது. அதுலேயுமே கூட பார்த்தீங்கன்னா ஹிந்து அண்ட் முஸ்லீமுக்கு வந்து ஒரு பெரிய வித்தியாசம், டிஸ்பாரிட்டி இருக்குது. ஹிந்துஸ் வந்து ஒரு 76-77 பேர் வந்து பர்த்தை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து 60 பேர் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்றது.
அவுட் ஆஃப் 100க்கு
இஸ்லாமியர் போய் பண்ணுறதுன்ற இல்லை, அவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுற இடத்துக்கு ஆக்சஸ் கிடையாது அப்படிங்கிறது. அதே போல் உங்களுக்கு பட்டியல் சாதி மக்கள், பழங்குடி மக்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டோட சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, இந்த வன பாதுகாப்பு சட்டத்தில் தராங்க இல்லையா, அது வந்து 1% பேர்கிட்ட தான் இருக்குன்றாங்க.
பழங்குடி மக்கள்
அப்போ நீ வந்து பர்த் சர்டிஃபிகேட்னா 3%, ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்னா 1%, அதை தாண்டி மெட்ரிகுலேஷன்
உங்களுக்கான லேண்ட் இருக்கிறதுன்னா அதனுடைய சாங்ஷன் கொடுக்கறது.
லேண்ட் இருக்கிறது. ஆமாம், அப்போ நீங்கள் யாரெல்லாம் குறி வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி பெற முடியாதவர்கள், நிலமற்றவர்கள், பழங்குடியினர், தலித் மக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் டோட்டலாக கால்குலேட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா இதால் பாதிக்கப்பட போகும் மக்களின் எண்ணிக்கை 2,94,00,000ங்கிறாங்க.
ஓட்டர் வந்து கிட்டத்தட்ட 1/3 to 1/3 of the voters 8.2 crore.
ஆமாம், voters வந்து அப்படியே டிஸ்என்ஃப்ரன்ச்சைஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் 3 கோடி அப்படின்னா ஒரு மாநிலத்தையே நீங்கள் தூக்கி வெளியே போட போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எந்தெந்த செக்ஷனுக்கெல்லாம் உங்களோட ஆட்சி வந்து பாதகம் செய்திருக்கிறதோ,
யார் யாரெல்லாம் உங்களுக்கு மாற்றாக வாக்களிக்க உங்கள் மீது அதிருப்தியின் காரணமாக ஓட்டு போடாத எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்களோ அவங்கள
ஆமாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தெரியுது. ஏன்னா அப்படி தான் கிரைட்டீரியா வச்சுருக்கீங்க. இப்போ ஏன்னா ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு அப்படின்னு ஓட்டர்ஸ் கார்டு அப்படின்னு வச்சுருந்தா இவங்கெல்லாம் உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் குறிப்பாக பர்த் சர்டிஃபிகேட் வைக்கிறீங்க அப்படின்னா யாரை ஃபில்டர் பண்ண போகிறீங்க?
ஆதாரம் வச்சுருந்தாலே இப்போ ஓட்டர் ஐடி போடும்போது ஆதாரம் நீங்கள் வாங்கி பண்ணீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ செல்லாத ஒரு கார்டை நீங்கள் எதுக்கு கொடுத்துட்டு 24 வரைக்கும் ஓட்டு போட வச்சிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஓட்டர், ஆமாம். அப்போ
இப்போ 87ல் பிறந்திருக்காங்க இல்லை அந்த சமயம் அப்படின்னா அவங்க அதுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் வாக்களிச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் அப்போ செல்லாத ஓட்டா?
ஆமாம், இது வந்து ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங், அதாவது ஒரு பாரடாக்ஸ் மாதிரி தானே. அப்போ என்ன அப்படின்னா அப்போ உங்கள் ஆட்சியோட இறையாண்மை வந்து கேள்விக்குள்ளாகுதுல்ல. இப்போ இவங்கெல்லாம் ஓட்டு போட தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போட தானே நிதிஷ்குமார் ஆட்சியில் வந்திருக்காரு.
இப்போ 2024 அங்கேருந்து உங்களுக்கு எம்பி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிதிஷும் இல்லை சிராகும் கொடுத்ததாகட்டும், அதை தாண்டி சிட்டிசன்ஷிப்பை வேலிடேட் பண்ணுற அத்தாரிட்டி எலெக்ஷன் கமிஷன் எப்படி வந்துச்சுங்கிற கேள்வி வருது இல்லை?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனர் ஞானேந்திரகுமார் அவர் வந்து நேற்று அறிக்கை விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு இதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு இருக்காரு. கண்டிப்பாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது, ஆனால் நீக்கிறதுக்கான உரிமை கிடையாது. நீக்கணும் அப்படின்னா இப்போ வளவன் ஒருத்தரை நீக்கணும்னாலே எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரிட்டன் எக்ஸ்பிளனேஷன் தரணும். அந்த ரிட்டன் எக்ஸ்பிளனேஷனுக்கு பதிலளிக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம் தரணும். அந்த ஒரு மாதத்துக்கு பிறகும் சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லைன்னா பர்சனலாக ஒரு ஆடியன்ஸ் உங்களுக்கு நேரில் சந்தித்து உங்கள் விளக்கத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை அவர்கள் அளிக்க வேண்டும். இதெல்லாம் தாண்டி தான் ஒரு வளவனை அவங்க நீக்க முடியும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறீங்க, ஒரு 8 கோடி வாக்காளர்களை பை டிஃபால்ட் வெளியே வச்சுட்டு யாரெல்லாம் எங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணுறீங்களோ அவங்கள மட்டும் உள்ளே விடுவோன்றீங்க. இது வந்து by default inclusion on exceptional cases exclusion கிடையாம பை டிஃபால்ட் எக்ஸ்க்ளூஷன் எக்ஸப்ஷனல் கேசஸில் இன்க்ளூட் பண்ணிக்கிறோன்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையை பண்ணும்போது இது கண்டிப்பாக என் மாசாக, அதாவது கோடிக்கணக்கான மக்களின் ஜனநாயக உரிமையை பறிப்பதாக தான் இருக்கிறது.
இப்போ என்ஆர்சி சர்டிஃபிகேட் கேட்குறீங்கன்னா என்ஆர்சிக்கான இது எங்கே இருக்குங்கிற கேள்வி வருது இல்லை?
ஆமாம்,
அதை நீங்கள் எப்படி வேலிடேட் பண்ணுற இடம் அத்தாரிட்டி உங்களுக்கு வந்துச்சுங்கிறதும் கேள்விக்குள்ளாகுது.
கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் வந்து அது இடி ஆகட்டும் சிபிஐ ஆகட்டும் எல்லாருக்குமே இல்லாத அத்தாரிட்டியை கையில் எடுத்துக்கிட்டு தான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இடியெல்லாம் இங்கே இந்த ஆத்தூர் விவசாயிகள் கேஸில் நடந்துக்கிட்டதில் 1% கூட ஒரு ஜனநாயக நாட்டுக்கான எந்த பண்பும் கிடையாது. கம்ப்ளீட்லி பனானா ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது வந்து பிஜேபி அப்படின்னு வரும்போது அது ஒரு பல்லு பிடுங்கப்பட்ட ஒரு பாம்பாகவும், மக்கள் அப்படின்னு வரும்போது அது வந்து சர்வ பலமும் கொண்ட ஒரு நிறுவனமாக வேலை பார்க்குது. ஏன்னா 1986 பால் தாக்கரே வந்து ஒரே ஒரு மேடையில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுனாருன்னும் போது 6 வருஷம் தடை போட்ட எலெக்ஷன் கமிஷன்
அதை கிட்டத்தட்ட 10 வருஷம் கழித்து அதை காரணம் காட்டி அதுக்கப்புறம் 6 வருஷம்
6 வருஷம் போட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் லவ் ஜிஹாத்து, லேண்டு ஜிஹாத்து, தாலியை பறிப்பாங்க, மாடு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க, உங்கள் வீட்டு பெண்களை கடத்திட்டு போயிடுவாங்கன்னெலாம் பேசுகிறாரு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் மல்லிகார்ஜுன கார்கேக்கு எதிராக அறிக்கை விடுது. நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் மீது வைக்கும் குற்றச்சாட்டு வந்து மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை இழக்க செய்கிறது, அதனால இந்த மாதிரியான பேச்சுக்களை நிறுத்திக்கொண்டு மல்லிகார்ஜுன கார்கேக்கு அனுப்புது. அந்த அளவுக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. ஏன்னா ஞானேந்திரகுமார் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். அவர் ஆர்டிகல் 370 வந்து ரிமூவ் பண்ணதை நடைமுறைப்படுத்தினவர், ராமர் கோயிலுக்கு டெஸ்கை போட்டவர். அப்போ அப்படி இருக்கும்போது அவர் வேலை செய்கிறார் அப்படின்னும் போது ஒரு காக்கா ஒரு கிளையில் உட்காந்து பழம் விழுந்தா பரவாயில்ல, காக்கா உட்கார இடமெல்லாம் பழமாக விழுது அப்படின்னும் போது அப்போ அந்த காக்கா யார் அனுப்பப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு சந்தேகத்தை எழுப்புது. ஆனால் இதை வந்து நம்ம வந்து தேர்தல் வெற்றி அப்படின்னு பீகார் அப்படின்னு பார்க்குறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மஹுவா மைத்ராவோ இல்லை டிஎம்கேவோ ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னா, அடுத்து வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் முடிஞ்சோடனே கேரளா, கேரளா முடிஞ்சோடனே தமிழ்நாடுன்றது தான் திட்டமாக இருக்குது. இது அதனால் மட்டும் பீகாரை தாண்டி நம்ம யோசிக்க வேண்டும்னா அது மட்டும் கிடையாது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லோருமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது சிஏஎன்ஆர்சிக்கு ஒரு ஒத்திகையாக இருக்குது. அவங்க வந்து இந்த சோஷியல் இன்ஜினியரிங்கை இன்றைக்கி வந்து எல்லாரும் நம்ம ரொம்ப வெகுளியாக கேட்குற கேள்வி என்னென்னா, ஏன் ஓட்டர்ஸ் கார்டை வைக்கல அப்படின்னா, ஓட்டர்ஸ் கார்டு உங்களை வேலிடேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஆப்போசிட் டைரக்ஷனில் உங்களை வச்சு ஓட்டர்ஸ் கார்டை இன்வேலிடேட் பண்ணுறாங்க அவங்க. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ 2 கோடி வாக்காளர்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாளைக்கு சிஏஏ என்ஆர்சி அமல்படுத்தும் போது 2027 நீ ஓட்டர்ஸ் ஐடி கார்டை கொண்டு வான்னு கேட்பாங்க. அப்போ ஓட்டர்ஸ் ஐடி கார்டை வச்சு தான் நீ சிட்டிசனாக இல்லையான்னு முடிவு பண்ணுவோம் அப்படின்னும் போது இந்த ப்ராசஸில் ஃபில்டர் பண்ணவங்க எல்லாருமே நேச்சுரலாகவே ஒரு பை டிஃபால்ட் குடியுரிமையை இழந்துருவாங்க. அப்போ இங்கே பாஜக வந்து ஒரு தேசம் அப்படிங்கிறத கட்டமைக்கிறது, இந்த இந்தி இந்துத்துவம் இந்து வயப்பட்ட தேசத்தை கட்டமைக்கிறது அப்படிங்கிறத இந்த வாக்காளர் பட்டியலின் வாயிலாக அது கட்டியமைக்க முற்படுகிறது, அதை செயல்படுத்தவும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம ஃபாசிசம் சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் எலெக்ஷன் நடக்குது எப்படி ஃபாசிசம்னு சொல்கிறீங்க? இப்போ ஹிட்லர் வந்து 1933 ஆட்சி வந்ததுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் நடக்காத மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னா, இது இவங்க ஹிட்லரை தாண்டி ஒரு படி மேலே போகிறாங்க. இவங்க எலெக்ஷனை லாபகரமாக பயன்படுத்துகிறாங்க. எலெக்ஷனை பயன்படுத்தி எப்படி சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணுறது? ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் வச்சுட்டு தான் இவங்க ஜெயிச்சு வராங்கன்னா எவிடன்ஸ் மகாராஷ்டிரா கர்நாடகாலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதை ஒரு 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 டோர், ஒரு கேட்வேவாக பயன்படுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க ஆட்சியை கொளுத்துறதுக்கான நடவடிக்கை பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு இதை எதிர்க்காம விட்டால் இவங்க வந்து அந்நியர்கள் வாக்கு செலுத்துகிறாங்க, அந்நியர்கள் உங்கள் மத்தியில் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். வாக்காளர்களை வந்து சரி செய்யணும். இப்போ இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும், நீ ஊருக்குள்ளே பெரிய மனுஷனாக இருக்கலாம், அதுக்காக உன் வீட்டுக்குள்ளே வந்து உன் ஜாமான் சட்டன்னா உன் நகை என்னன்னு கேட்குறதெல்லாம் நியாயமான அந்த போக்கை நீங்கள் வந்து அங்கீகரிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த நாட்டோட சிட்டிசன்ஷிப்னா நான் பை டிஃபால்ட் சிட்டிசன் தான். நீ ஏதாவது என் மேலே சந்தேகம் எழுதிருந்தா, நான் ஏதாவது ஒரு குற்றம் இழைத்திருந்தால் தான் என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கான உரிமை உன்கிட்ட இருக்குது.
போகிற வர இடத்துல நீ வந்து நீ இந்த இந்தியன் நிரூபி அப்படின்னு கேட்குற உரிமை எந்த அரசாங்கத்துக்கும் கிடையாது.
இத்தனை கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எப்படி கொடுத்தீங்க, என்ரோல் பண்ணி இவ்வளோ நாள் இருக்கு எப்படி விட்டீங்கிற மேஜர் கொஷினும் இருக்குது.
கொடுத்தீங்க, ஆமாம். அப்போ அப்படின்னா அவங்க வந்து உங்களோட எல்லா இடத்தையும் உற்று நோக்கலாம், உங்கள் பேங்க்கை சர்வேல் பண்ணலாம், நீங்கள் பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். ஒரு ஜார்ஜ் ஆர்வலோட 1984 சித்தரிக்கப்படும் ஒரு டிஸ்டோபியன் லேண்டுக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கான எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அதான் உண்மை. நம்ம ரீல்ஸில் வந்து ஜாலியாக வந்து ஆடுறோம், பாடுறோம், கிரிக்கெட் விளாட்றோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த மாதிரியான வாழ்க்கையில் வாழலன்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம ஏற்கனவே ஒரு டிஸ்டோபியன் லேண்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை இன்னும் இன்னும் உங்கள் நேரடியாக, அதுவும் தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் கொஞ்சம் வளர்ச்சி இருந்தனால சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து தட்டி பறிக்கக்கூடியது அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்னும் 2 வருஷத்தில் அவங்க நிரூபிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்வையாளர்கள் உணரணும். இன்னும் இது வந்து இந்த திமுக, அதிமுக, பாஜக இந்த கூட்டணி கணக்கு இல்லை, பாஜகவை எதிர்த்து பேசுவது சரி, பாஜகவை எதிர்த்து பேசினா நீ வந்து திமுக இதை பற்றி பேசுனியா அப்படிங்கிற ட்ராக்ல இல்லாமல் இதையெல்லாம் தூக்கி போட்டாலும் இது உங்கள் அடிப்படை இறையாண்மையை பொறுத்தது. நீங்கள் உங்களுக்கு திமுக பிடிக்காம இருக்கலாம், அதிமுக பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அதிமுகவும் மக்கள் ஓட்டு போட்டு தான் வர வச்சாங்க, திமுகவும் மக்கள் ஓட்டு போட்டு தான் வர வச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி மூணாவது மனுஷனாக ஒருத்தர் வந்து உங்கள் இறையாண்மை மீது கை வைக்க போகிறார். இது கட்சிகளை பற்றிய கிடையாது, உங்களோட சுயமரியாதையை பற்றியதும் உங்களோட இறையாண்மையை பற்றியதும்ன்றதை அறிவு தளத்தில் இருக்கவங்க இல்லை வந்து செயல்பாட்டாளர்களாக இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா நம்மளுக்கு நீதிமன்றம் வந்து எவ்வளோ நம்பகத்தன்மையோடு இருக்குது, எவ்வளோ நம்பிக்கைக்குரிய இருக்குதுன்னு நம்ம வந்து கடைசி 2 வருஷமாக பார்த்துக்கிட்டு வரோம். எலெக்ஷன் கமிஷன் பற்றிய வழக்கிலேயே இவ்வளவு தேர்தல் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு vote for democracy Teesta Setalvad, Parakala பிரபாகர்லாம் சேர்ந்து ஒரு 77 தொகுதியில் வந்து பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு காட்டுறத போய் எவிடன்ஸாக வச்சும்போது சந்திரசூட் என்ன சொன்னார், இல்லைங்க நாளைக்கு எனக்கு வந்து விடுமுறை இருக்குது, நான் வந்து விடுமுறை காலத்துக்கு போகணும்னு சொன்னார். போயிட்டு வந்து அந்த எலெக்ஷன் முடிஞ்சிச்சுல, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுல, ஏன் திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். அப்போ நீதிமன்றம் அப்படி தான் நடந்துட்டுன்னு பார்க்குறோம். அதே போல் வந்து இது இஸ்லாமியர்கள் பிரச்சனை, தலித் மக்கள் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கனாலும் திருப்பி தீஸ்தா செதல்வாத் அவங்க அமைப்பு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அசாம்லேயே பாருங்கள், அசாமில் வந்து 14 லட்சம் பேரை நீக்கினாங்க என்ஆர்சியில். அதில் பெருவாரியாக இருக்கிறவங்க இந்து மக்கள் தான். அவங்க மத்தியில் தான் இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற செயல்பாட்டாளர்கள் எங்கள் மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் இருக்கிற செயல்பாட்டாளர்கள் அசாமில் போய் வேலை பார்க்குற ஒரு நிலைமை இருக்குது. நாளைக்கு டெல்லியிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற நிலைமைக்கு இழுத்து விட்றாதீங்க அப்படிங்கிறத வந்து இப்பயே நம்ம எச்சரிக்கையாக சொல்லணும். இதை வந்து தொடர் பரப்புரையாகவும் நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
இப்போ இது வந்து வெறும் பொலிட்டிக்கல் பேட்டில் அது தனி, லீகல் பேட்டில் தனி, இது சொசைட்டலாக அதை ஒரு அந்த ஒரு ஃப்ரண்ட்டையும் கட்டமைக்க வேண்டிய.
சொசைட்டல் பேட்டிலாகவும் இருக்குது, கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக தான் இது வந்து இந்த நடவடிக்கை அப்படிங்கிறத தாண்டி நீ உனக்கு வந்து இஸ்லாமியர்கள் கூட இல்லை வந்து வேறு சாதி மக்கள் கூட வாய்க்கா தகராறு இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வந்து அதை அங்கீகரிக்கல, அது இருக்கட்டும். ஆனால் அதுக்காக அவங்க வந்து வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க அப்படின்னு அவன் சொல்கிறத உனக்கு வசதியாக இருக்குது அப்படின்ட்டு, அதாவது நீயும் அவனும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறீங்க, உனக்கும் அவனுக்கும் ஆகலை அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளே நாகப்பாம்பு பூருது அப்படின்னா பரவாயில்ல அவனை மட்டும் தான் கடிக்கின்றது கிடையாது, அது உன்னையும் கொத்தும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த அந்த உணர்வை நம்ம வந்து இதை தாண்டி, இந்த எலெக்ஷன் எக்ஸசைஸை தாண்டி சக மனிதர்களை வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் அவங்க கூட டிஸ்அக்ரிமெண்ட் இருந்தாலோ இல்லை அவங்க ஐடென்டிட்டி மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்து இருந்தாலும் கூட அவங்களோட நீங்கள் கோஎக்ஸிஸ்ட் ஆகணுன்ற பண்பை வளர்த்த வேண்டியதாக இருக்குது. அதன் மூலியமாக தான் இதை முறியடிக்க முடியும் இல்லையா? ஏன்னா அதை முறியடிச்சா இந்த மாதிரி சொகுசாலாம் ஈஸியை வந்து இவ்வளோ ஃபாரின் எலமெண்ட்ஸ் இருக்காங்கலாம் பேசிட்டு போக முடியாது. ஈஸிஐ அந்த ஈஸிஐக்கு அந்த பலத்தை வந்து நம்ம மக்கள் மத்தியில் கருத்து இல்லாதனால தான் அப்படி வருதுன்றதை பார்க்குறோம்.
ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறது ஈஸியாக எப்படி ஒரு ஸ்டாண்டை வச்சாலும் அது ரிவர்ஸ்லேயே வச்சோம்னா 18 வருஷமாக நிதிஷ்குமார் பீகாரை ஒழுங்காக பார்த்துக்கல, டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்கக்கூடிய காலத்தில் இந்த 11 ஆண்டுகளில் பிஜேபியும் அதை அலோவ் பண்ணியிருக்குங்கிற ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் அதுக்குள்ளே இருக்கும்னு நம்ம அதை டீகோட் பண்ண வேண்டியிருக்கு.
ம் ஆமாம் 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 ஆமாம்
இப்போ இதில் ஃபர்தராக, ஏன்னா இது ஒரு பெருமளவுக்கான விவாதமாக வெஸ்ட் பெங்காலில் அங்கே மம்தா அவர்கள் இது வந்ததுலேருந்தே தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இங்கே தமிழ்நாடு சென்ட்ரிக்கு அதை நம்ம இன்னும் ரியலைஸ் பண்ணல, நம்ம பார்க்க வேண்டியிருக்கா. ஒரு பெருமளவுக்கான உரையாடல் இன்னும் நிகழலை.
ஆமாம். அது எப்பயுமே தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட்டு, தமிழ்நாடோட ஒரு இண்டிவிஜுவல் ஆர் ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி, அதாவது ஒரு இண்டிபெண்ட் ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா, தமிழ் ஐடென்டிட்டி, இந்த ஹிந்தி ஹெகமோனிசம்க்கு கீழ்ப்படியாத ஒரு ஐடென்டிட்டி நம்மளுக்கே பேக் ஃபயர் ஆகுதுன்னு பல இடத்துல தோணுது. என்ன அப்படின்னா அதெல்லாம் வடக்கம் பிரச்சனை அப்படின்னு ஒரு பார்க்குற பார்வை ஒன்று இருக்குது. இப்போ வக் சட்ட பிரச்சனையை பாருங்களேன். வக் சட்ட பிரச்சனை நாங்கள்லாம் இங்கே இஸ்லாமியர்களோட ஒன்று மணி நேரம் தான் பழகுறோம். டேய் நீ ஒன்று மணி நேரம் பழகுறடா, ஆனால் நீ மாமன் மச்சனா பழகுற, மாமனுக்கும் உரிமை கிடையாது, மச்சானுக்கும் உரிமை கிடையாது, உன்னை ரெண்டு பேருமே தூக்கி பஜ்ரங்கலால் செட்டு வெளியே போட்டுருவார் அவர் அப்படின்ற நிலமை புரியாமல் என்ன பண்ணுறோன்னா எங்கேயோ டெல்லியில் நடக்கல, ஏன் இப்போ பார்த்தாலும் டெல்லி பற்றி பேசிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில், ஏன்னா டெல்லியில் போடுற சட்டம்லாம் உனக்கும் சேர்த்து தாண்டா செல்லுபடி ஆகுதுன்றதை நம்ம புரிய வைக்கிறது வந்து ஒரு பெரும் பாடாக இருக்குது. அது இங்கே எடுத்த அரசியலில் ஒரு பேக் ட்ராப்பாகவும் இருக்குது. இன்னொன்று, சாதி வர்க்க அரசியல் இல்லாமல் நீங்கள் வெறும் மொழி ரீதியான இன ரீதியான அரசியலை கட்டமைக்கும் போது எப்பயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிளாக்கெட் ஏற்படும். ஒரு சாதி வர்க்க பாலின ரீதியாக பார்க்கும்போது தான், ஓ அங்கே இருக்கிற பெண் அவதிப்படுறதும் இங்கே இருக்கிற பெண் அவதிப்படுறதுலையும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இங்கே உழைக்கும் மக்கள் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன அவதிப்பட்டிருந்தாங்களோ அதுதான் இன்னைக்கு பீகார் உழைக்கும் வர்க்க மக்கள் அவதிப்படுறாங்கன்னு ஒரு இணைப்பில் தான் இந்த உங்களுக்கான ஃபீலிங், ஒரு சாலிடாரிட்டி, இல்லை அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை சென்ஸ் பண்ணி அடுத்து இங்கேயும் வரப்போகுதுப்பா அப்படின்னு நம்ம சென்ஸ் பண்ணுற ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் நம்ம எப்படின்னா ஏதோ ஒரு நம்ம வந்து ஒரு பயங்கரமான வந்து ஒரு பாரிஸில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவங்க வந்து ஒரு டிஸ்டோபியன் சொசைட்டியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அது ஒரு பெரிய தடையாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், இன்ஸ்பைட் ஆஃப் that இங்கே இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரச்சனைகளை விளக்குறதுக்கான உக்திகளை நம்ம கையில் எடுக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம இன்னுமே வந்து ஐபிஎல் பார்த்துட்டு பிக் பாஸ் பார்த்துட்டு கடைசியில் எல்லாம் உள்ளதும் போச்சே அப்படின்ற போது தான் நம்ம வந்து சென்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது? ஏன்னா இது வெறும் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணக்கூடியவங்க மட்டும் இல்லை, நம்ம 87 கட் ஆஃப் டேட் வச்சா அப்போ 18 வயசுன்னு பை சான்ஸ் எடுத்தோம்னா 70லேருந்து பிறந்தவங்கன்னா அப்படியே 50 வயசு உள்ள உங்க வரைக்குமே இத்தனை ஆண்டுகளாக அவங்க 18 வயசுலேருந்து 32 வருஷம் ஓட்டு போட்டாலுமே இதுக்கப்புறம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப அபாயகரமானதாகவும் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் இருக்குமா? ஆமாம் ஆமாம்.
இவங்க இது ஒரு பக்கம் பார்த்தா 100% ஓட்டு போடணும், நாங்கள் ஹில்லி ஏரியாஸ்க்கெலாம் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க.
ம் ம்
அப்புறம் எப்படி 100% கொண்டு வர்றது, இருக்கிற ஓட்டர்ஸ் கவுண்டை குறைச்சிட்டோம்னா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஏதோ எஃபிஷியன்சிக்கு பிளான் பண்ணுறாங்களா.
<laughs>
பட் அதை தாண்டி ஞானேஷ்குமார் அவர்களுடைய ரெக்கார்டு அப்படிங்கிறது நம்ம பொலிட்டிக்கல் இதோட அண்டர்லைன் பண்ணாமல் பிரித்து பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயமாகவும் இருக்குது.
ம்
இந்த உரையாடல் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, இது அமைப்புகளாக எப்படி திரட்சி அடையுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.